அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ராசியில இந்த 7 நாட்கள்ல என்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் இவங்க அடைய போறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் உங்களுக்கு ஸ்ரீ வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப நாளாக உங்களோட மனசில் உறுத்திட்டு இருக்கிற சில பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உடனடியான தீர்வு கிடைக்க போகுது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பிரபலங்களுக்கும் நிறைய அரசியல் தலைவர்களுக்கும் இன்றைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத சில ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறதையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் தான் இவர். இவர் ஒரு விஐபி ஜோதிடர். இவரோட நம்பரே நம்ம வந்து ரொம்பவே கேட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா உங்களோட லக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில இருக்காரு. 14ஆம் தேதி அன்று மேச ராசிக்கு சென்றிருக்காரு. செவ்வாய் கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு. புதன் மேச ராசியில இருக்காரு. 9ஆம் தேதி அன்று வக்கரகதி அடைந்த புதன் மீனத்திற்கு சென்றிருக்காரு. மேஷத்தில் குரு இருக்காரு. சுக்கிரன் மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாட்களாக இவங்களுக்கு அமைய பெற்றிருக்கு. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு. அதே போல இந்த 7 நாட்கள்ல அவங்க முக்கியமா என்ன விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையா இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதர்ம தர்மங்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை தரக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் துலாம் ராசிக்காரர்கள். மேலும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு இந்த 7 நாட்கள்ல 7ஆம் வீட்டில் அமர்வதால சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கப்பெறும். ஆன்லைன் வர்த்தகங்களில் தாராளமாக ஈடுபடலாம். நண்பர்களும் எதிரிகளாக மாறும் நிலை உருவாக வாய்ப்பிருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் நகர்வுகள் சில நல்ல பலன்களை கொடுக்கும். இருப்பினும் கூட எந்த காரியத்திலுமே நிதானமாக செயல்படுவது நல்லதுங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் 5ஆம் இடத்தில் அமர்வதால் உங்களை விட கீழான மனிதர்களிடம் தாழ்ந்து போகின்ற நிலைகள் உருவாக வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணிந்து போய் வியாபாரத்தை நடத்துவீங்க. மன சஞ்சலத்தால் இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கும். புதன் பகவான் உங்கள் ராசியில் 6ஆம் இடத்தில் அமர்வதால் செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க. முதலீடுகளை குறைத்து கொள்வீங்க. கடன் தொல்லையால் கெட்ட பெயர் எடுக்காதீங்க. மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில 7ஆம் இடத்தில் அமர்வதால் ஃபைனான்ஸ் தொழிலில் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவை. கொடுக்கல் வாங்குதலில் கவனமாக இல்லாவிட்டால் பொருள் இழப்பு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சுக்கிரன் உங்க ராசியில் 6ஆம் வீட்டில் இந்த 7 நாட்கள்ல அமர்வதால உறவினர்களால் சில நல்ல காரியங்கள் நடக்கும். வியாபாரத்தை விருத்தி செய்ய பாடுபடுவீங்க. மேலும் சனி பகவான் உங்க ராசியில் 5ஆம் வீட்டில் அமர்வதால உடல் ஆரோக்கியம் சீர்கேடு ஏற்படலாம். அனாவசியமான செலவுகளால் கையிருப்பு காலியாக கூட நிலைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. மேலும் ராகு பகவான் உங்க ராசியில் இந்த 7 நாட்கள்ல 6ஆம் இடத்துல அமர்வதால மனைவி மக்களால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளாவிட்டால் பண விரயம் பாடாய்படுத்திவிடும். மேலும் கேது பகவான் உங்க ராசியில் இந்த 7 நாட்கள்ல 12ஆம் வீட்டில் அமர்வதால உறவினர்களால் உண்டாகும் புதிய பிரச்சனைகள் வீட்டில் கலகத்தை ஏற்படுத்தும். அதே போல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால நீங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ரொம்ப ரொம்ப கவனத்தை வைத்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்களோ என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, மேலும் இந்த 7 நாட்களில் முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீ வாராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த நிமிடத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் துலாம் ராசியில் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், சனி, ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன், புதன், ராகு, களத்திரஸ்தானத்துல சூரியன், குரு, தொழில் ஸ்தானத்துல சந்திரன், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமையப்பெற்றிருக்கு.
மேலும் கிரக மாற்றங்களானது 22/4/2024 அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால உங்களுக்கு இந்த 7 நாட்கள்ல தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே தடை நீங்கி நன்றாகவே நடந்து முடியும். வாக்கு வன்மையால நன்மைகள் பல உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். சூரியனால் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் பல கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. வாகன யோகமும் உண்டாகக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரம் எதிர்பார்த்தபடி வளர்ச்சி பெறும். பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். நீண்ட நாட்களாக நடக்க முடியாத காரியங்கள் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க நிர்வாக திறமையை வெளிப்படுத்துவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் சற்று அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. சக ஊழியர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெற்று நீங்க ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக எதிர்காலத்திற்கு சில பணிகளை நீங்க மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்களால் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் அகலும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க கொடுக்கல் வாங்குதல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பது நல்லதுங்க. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு பதவிகளுக்கும் நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகள் ஏற்படலாம். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு சுமாரான வாய்ப்புகளை பெறுவார்கள். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் திறமை வெளிப்படும். மற்றவர் பாராட்டும் கிடைக்கப்பெறும். இதனால ரொம்பவே சந்தோஷமா நீங்க காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்க இந்த 7 நாட்கள்ல என்ன விஷயங்கள் எல்லாம் பரிகாரமா செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை வணங்கி வர கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பணவரத்தும் திருப்தியை ஏற்படுத்தும். ஸோ மறக்காம நீங்க இந்த ஒரு விஷயத்த பரிகாரமா செய்து பாருங்க. நல்ல பலனை அந்த பெருமாள் கண்டிப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள்ல அடுத்தவரை நம்பி காரியத்தில் இறங்கும் போது கவனம் தேவை. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான சிறிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க எந்த பணியை முதலில் முடிப்பது போன்ற குழப்பத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வருங்க. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பிரச்சனை, குழப்பம் போன்றவை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் தோன்றலாம். பிள்ளைகளிடம் பேசும்போது எச்சரிக்கை தேவை. உறவினர்களிடம் எந்த உதவியும் உறுதியும் தராமல் இருப்பது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த அரசாங்க வேலைகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். எதிர்பார்த்திருந்த இடத்தில் பணவரவு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள்ல அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்வதில் சங்கடமான சூழ்நிலைகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. சமாளித்து முன்னேறும் திறமை இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்று பாடுபடுவீங்க. போட்டிகள் சாதகமான பலன்களை கொடுக்கும். பணவரவு அதிக அளவில் இருக்கும். உறவினர்களால் அதிகம் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். கஷ்டங்கள் குறையும். வேலை பார்க்கும் இடத்துல பொறுப்புகள் சற்று அதிக அளவில் இருக்கும். பெரிய பதவிக்கு உங்க பெயர் பரிந்துரைக்கப்படும். இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க அந்த 7 நாட்களில் எந்த கடவுளை வணங்க வேண்டும், எந்த விஷயங்களை பரிகாரமாக செய்ய வேண்டும், மேலும் என்னென்ன விஷயங்களை அவங்க செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ரீ வாராகி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.